வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா திருப்பதி. இந்த அனுபவத்தை தான் இந்த வீடியோ மூலிமா ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் இன்றைக்கி நடந்து போகிற வழி பார்த்திங்கன்னா அலிபெரிமெட்டு, அது வழியாக போகிறோம். அதில் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி படிக்கட்டு இருக்கும். அதனால் இப்போ இதுதான் வந்து அந்த கோயில் உள்ளே போகிற நம்ம இதோட என்ட்ரன்ஸு. உள்ளே போகும்போது சூடம் ஏற்றி கும்பிட்டு அப்படியே அந்த தேங்காய் எல்லாம் உடச்சிருவாங்க. உடச்சிட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது மேலே அப்படியே ஏறி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. அதனால் அதில் போய் உட்காந்து உட்காந்து அப்படியே போய்க்கலாம். இது ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று வரும். இப்போ நம்ம அந்த போகிற இடத்துல நம்ம நிற்கிற இடத்துல வந்து நம்ம எங்கே நிற்கிறோம், நம்ம எந்த இடத்துல வரைக்கும் போகணும், அதுக்கான மேப்பு. இதில் சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா நம்ம வேண்டிக்கிட்டு முட்டி போட்டு தான் அந்த படிக்கட்டில் ஏறி போகிறாங்க, வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணுன்ட்டு வேண்டியிருப்பாங்க போல். இப்போ நீங்கள் அதுக்கு தடை தாண்டி போகும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ராஜகோபுரம் மாதிரி ஒன்று இருக்குது. அது வழியாக தான் நம்ம உள்ளே என்ட்ராகணும். அந்த படிக்கட்டும் அதிலிருந்து தான், இந்த படிக்கட்டிலேருந்து தான் படிக்கட்டுகள் கணக்கு ஸ்டார்ட் ஆகும். நானும் எங்கள் தங்கச்சிகள் ரெண்டு பேரும் அவங்க கூட தான் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அதனால் நான் போகிறதும் இதுதான் மொதல் டைமு. ஸோ அது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசில் போனது, அதெல்லாம் அங்கே அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. இன்றைக்கி வந்து நாங்கள் படிக்கட்டில் ஏறி போகிறது லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. இங்கே பஸ்ஸு, ட்ரெயினு எல்லாமே இருக்கும். அதிலேருந்து வரலாம். இந்த இடத்துல தான் வந்து விஷ்ணு நிவாசன்ட்டு அந்த இடத்துல டிக்கெட் வந்து கொடுக்குற இடம். இங்கே வந்து பண்ணுறாங்க. அது காலையில் அதுக்குன்னு டைம் இருக்குது. அது வழியாக அந்த டைமில் வந்து வாங்கினோம்னா நம்ம ஃப்ரீயாக வந்து ஒரு நாளைக்கு எத்தனையோ பேருக்கு வந்து அவங்க ஃப்ரீ டோக்கன் மாதிரி தராங்க. அது டைம் முடிஞ்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் பார்க்க முடியாது, நமக்கு டிக்கெட்டும் கிடைக்காது. அதனால் அந்த டைம் பார்த்து சீக்கிரம் போகணும். இதில் வந்து இன்னொரு இது பார்த்திங்கன்னா படிக்கட்டு ஏறும்போதே வந்து சூடு சூடம் வச்சு அதில் எல்லாம் கொளுத்தி அந்த சந்தனம், சரி மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு பூசிட்டு, அது ஒரு டைப்பான மக்கள் வந்து அங்கே படிக்கட்டில் அதை பூசிட்டு அப்படியே வந்து நிறைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. அது குனிஞ்சே போகணும், அதுவே கொஞ்சம் கஷ்டமான ஒரு இது. இருந்தாலும் அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்ததுக்காக அதை கஷ்டமாக நினைக்காம உள்ளே போய் அந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, போகிற வழியில் சில இடையில இடையில வந்துட்டு நம்ம ப்ரைமரி ஹாஸ்பிட்டல் மாதிரி அந்த மாதிரி வசதிகளும் இருக்குது. மக்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அங்கே போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், அந்த வசதியும் இருக்குது. அதே மாதிரி தண்ணியும் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு போகும்போது பச்சை கலர் போர்டில் வந்து நம்ம எவ்வளோ படிக்கட்டு ஏறி இருக்கோம் அப்படிங்கிறக்கான ஒரு போர்டும் வச்சுருப்பாங்க. ஸோ அது நம்ம போய் போய் பார்த்துக்கலாம். இந்த சைட்லேயும் கொஞ்சம் உட்கார்ற மாதிரி ஸ்லாப் மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ நிறுத்தி நிறுத்தி தான் போகணும். நம்ம ஒரு வாட்டி தொடர்ந்து ஏறணும் அப்படின்னா அதுக்கு பழக்கம் வேணும். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அப்படியே போகணும். இடையில போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மா மான்கள், அது டைப் டைப்பான மான்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சிங்கவால் குரங்கு, அப்புறம் இந்த மரம் அணில்னு சொல்லுவாங்க. அது வந்து சாதாரணமாக நம்ம சைட்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. ஆனால் அங்கே போனால் இந்த இது பார்க்கலாம். இடையில மிருகங்கள்லாம் வரும். லாஸ்ட் டைம் ஒரு குழந்தைய வந்து ஒரு சிறுத்தை இது பண்ணதுனால இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது போகிற வழியிலே நம்ம எல்லோரும் தனித்தனியாக போகக்கூடாது, எல்லோரும் ஒரு குரூப்பாக ஒரு பத்து பேர் அந்த மாதிரி செட்டாக போய் தான் போகணும். அப்படி இல்லைன்னா மிருகங்கள்னால நமக்கு ஏதாவது தொந்தரவு வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இதோட இதெல்லாம் அங்கே எழுதி போட்டிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம். இந்த படிக்கட்டில் தான் போட்டிருக்காங்க. இது வந்து முந்நூறாவது படிக்கட்டு. இன்னும் மூவாயிரத்தி இரநூத்தம்பது அவங்க போகணும். அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது.
எப்பா வணக்கம். ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஸ்ரீவாரி, அலிவரின்னு சொன்னாங்க. ஏறிட்டு இருக்கோம். அலிவரிங்கிறதுல மூவாயிரத்தி இரநூத்தம்பது படிக்கட்டு இருக்குது. இப்போ தான் நாங்கள் ஆயிரம் படிக்கட்டு ஏறி இருக்கோம்.
இதில் போகிற வழியிலே நம்ம ஸ்நாக்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுவும் வந்து ஒரு நியாயமான விலையில தான் விற்கிறாங்க. அது ஒன்று கோயில்னால மலையில் இருக்கிறனால நமக்கு அது க காசு கூட அப்படிலாம் எதுவுமே என்ன சொல்கிறதில்ல. எல்லா இடத்துலையுமே ஒரே ரேட்டில் தான் இருக்கும். அது கொஞ்சம் அது நினை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் நியாயமான இதில் பண்ணுறாங்க. நம்ம படிக்கட்டில் போகும்போதே வந்து அந்த ஸ்பீக்கர் வச்சு அதில் வந்து நம்ம பெருமாளோட பாட்டு அதை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது கேட்டு போகிறக்கே கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருக்கும், ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிது.
இப்போ ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு மேலே வந்தாச்சு. இதை இந்த மாதிரி தான் அவங்க வந்து வேண்டுதலை நிறைவேற்றிட்டுருக்காங்க. பசங்க பொண்ணுங்க எல்லாருமே அந்த மாதிரி ஒரு போகிற வழியில் நாங்கள் பார்த்த ஒரு அனுபவம். அதை வந்து க்ளீன் பண்ணுறக்கும் ஆள் இருக்காங்க. அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுலேயே போட்டு இது பண்ணிகிட்டே இருந்தால் நிறையா தூள் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் இப்போ ஓரளவுக்கு பாதி படிக்கட்டு ஏறியாச்சு.
பாதி படிக்கட்டு ஏறியாச்சு, இன்னும் முடியல, இன்னும் பாதி இருக்கு.
ஆனால் நல்லா ரெஸ்ட் எடுத்தோம் உட்காந்து, தங்கச்சி மருமகன் எல்லாருமே. இதுதான் என்னென்ன வேண்டுதல்னு தெரில, அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய இடத்துல. இப்போ நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன வகையான மான் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது நம்ம எதாவது சாப்பிட தருவோமா அப்படிங்கிறக்காக அது அப்படியே நம்மளை பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஸோ அதை பார்க்குறக்கே ஒரு இதாக இருக்கும். நல்ல ஒரு இந்த மாதிரி இதெல்லாம் பக்கத்தில் நம்ம பார்க்கலாம். இது காளி கோயில். இந்த இடத்துல மேலே தான் நாமம்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது நம்ம நைட் டைமில் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து பார்க்கும்போது நமக்கு அந்த ஒரு பெருமாளோட நாமம் தெரியும், சங்கு சக்கரம். அது இந்த கோயில்கிட்ட தான் அந்த லைட் செட்டிங் போட்டிருக்காங்க. அந்த இது பார்க்குறக்கே நம்ம நைட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருந்தது நைட் டைமில் பார்க்கும்போது. இப்போ இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஆம்புலன்ஸ் எல்லாமே இருக்கும். பக்கத்தில் ஹோட்டல், அது ஆப்போசிட்டில். அங்கேயும் நம்ம சாப்பிட்றோன்னா அங்கேயே காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நாலு ஹோட்டல் இருக்கும். அந்த மானோட இது இன்னும் போகவே இல்லை. அது வந்து நம்ம எதாவது சாப்பிட தருவோன்னு வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த மாதிரி இதை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேலே போட்டிருப்பாங்க. வனவிலங்குகளை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அதுக்கு எதுவும் சாப்பாடு எல்லாம் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதேமாதிரி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸுமே எல்லாமே இருக்கும். அதனால் சுத்தமாக தான் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
போகிற வழியிலேயே சில சில சின்ன சின்ன கோயில்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். தங்கச்சி ரெண்டு பேருமே அங்கே உட்காந்துருந்தாங்க. அந்த மான் இன்னும் போகவே இல்லை. அதுதான் ஒரு பெரிய அதிசயம். இதுதான் வந்து மர அணில்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்க்கறக்கு நம்ம ஊரில் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா தேக்கடி அந்த மாதிரி இடங்கள்ல நிறையா இருக்கும். நம்ம அணில் தான், அணிலோட பெருசாக இருக்கும். பார்க்குறக்கே ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு காட்சிகள் இதெல்லாம். நம்ம வந்து உள்ள உள்ளூரில் சும்மா கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நான் அந்த ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட வந்தாச்சு. இந்த இந்த இடத்துல தான் மேப்பும் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம போகணும் அப்படிங்கிற மேப்லேருந்து எல்லாமே வரும். இங்கே வந்து நம்ம விளக்கேற்றிட்டு இங்கேயும் ஒரு இது சாமி கும்பிட்டு தான் எல்லாம் போவாங்க. இது எல்லாமே நம்ம போகிற வழியில் உள்ள அந்த இடங்கள் தான். இது ஒரு வந்து வித்தியாசமாக இருக்கும். எல்லாருமே வந்து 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 பார்த்துட்டு போகிறாங்க. இது வந்து புள்ளிமான். இதையும் தொட்டாலும் அதுவும் ஒன்றும் செய்யறதில்ல. அதனால தெரியுமா நல்லா ஒரு இதாக பார்த்துட்டு கேஷுவலாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மர அணில் தான் மறுபடியும் இன்னொரு இடத்துல இருந்தது. அதோட இது ஃபோட்டோ. நல்லா இது மாதிரி நிழல் போட்டிருப்பாங்க. வெயிலில் ஒன்றும் அழுக்கு தெரியாது. படிக்கட்டும் நல்லாயிருக்கும். ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு இது பார்த்திங்க அப்படின்னா இது பேர் சிங்கவால் குரங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து அங்கே வந்து நிறைய இருக்குது. அதனால் இதுவும் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம மீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு இதை பார்க்காம வர மாட்டோம். இப்போ அதுக்கப்புறம் மேலே ஏறியாச்சு. மூவாயிரத்தி மூவாயிரம் படிக்கட்டு ஏறியாச்சு. இப்போ வந்து சைடில் தான் இந்த மாதிரி ரோடு போயிட்டுருக்கோம். இதுதான் கொஞ்சம் மக்களுக்கு வந்து சேஃப்டி இல்லாத இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நீட்டாக போய்க்கலாம்.
கொஞ்சம் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா மறுபடியும் இன்னொரு பெரிய ஒரு ஆர்ச், அதுலேருந்து ஒரு ஐநூறு படிக்கட்டு நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ மேக்ஸிமம் மூவாயிரம் படிக்கட்டுகள் ஏறி வந்தாச்சு. இதில் புள்ளிமான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் கண்டிப்பாக. முன்னாடி தெரிகிற இந்த கோபுரத்துலேருந்து தான் ஒரு கணக்கு வரும். இதிலேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு படிக்கட்டுனா நம்ம க சாமி கோ கோயிலுக்கு போயிடலாம். இங்கேருந்து இன்னொரு ஐநூறு படிக்கட்டு ஏறணும் மக்களே. மக்களே ஓரளவுக்கு நெருக்கி மேலே நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் வந்து இந்த சைடு மாதிரி நிறையா இங்கே தான் மொட்டை அடிக்கிற இடமும் இங்கே தான். அதே மாதிரி நம்ம லக்கேஜெல்லாம் வச்சுட்டு டிக்கெட் தர இடமும் இங்கே தான். இதுலேருந்து போய் தான் நம்ம அந்த ரூமில் வந்து கொஞ்சம் அப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். பேட்ச் பேட்சாக விடுவாங்க. இந்த சிங்கவால் குரங்குகள் இங்கே வந்து நிறையா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பா வந்தால் பார்க்கலாம். இது எந்த தொந்தரவும் பண்ணாது. நம்ம ஏதாவது கொடுத்தா இது பண்ணலாம். இப்போ வந்து இந்த பஸ்ஸு தான் நமக்கு ஃப்ரீ பஸ்ஸு. மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே எல்லாம் கூப்பிட்டு போகிறது. ஓரளவுக்கு நெருக்கி கோயிலுக்கு வந்தாச்சு. வணக்கம் மக்களே, வீடியோ எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெருமாளோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். இது ஒரு எங்களுக்கு உண்டான ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தெப்பக்குளம் வேலை நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இது இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா நீட்டாக இருக்குது.